ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் எனும் தேனை தினமும் அருந்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளை பெறுவோமாக. திருவாசகம் பகுதி 2. தில்லையில் அருளிய சிவனது திருவருட்புகழ்ச்சி பாமாலை. கீர்த்தி திரு அகவல். தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில், தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில், கோவார் கோலம் கொண்ட கொள்கையும், கோவார் கோலம் கொண்ட கொள்கையும், தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில், கோவார் கோலம் கொண்ட கொள்கையும், தேனமர் சோலை திருவாரூரில், தேனமர் சோலை திருவாரூரில், ஞானம் தன்னை நல்கிய நன்மையும், ஞானம் தன்னை நல்கிய நன்மையும், தேனமர் சோலை திருவாரூரில், ஞானம் தன்னை நல்கிய நன்மையும், இடைமருதனில் ஈண்ட இருந்து, இடைமருதனில் ஈண்ட இருந்து, படிம பாதம் வைத்த பரிசும், படிம பாதம் வைத்த பரிசும், தேனமர் சோலை திருவாரூரில், ஞானம் தன்னை நல்கிய நன்மையும், இடைமருதனில் ஈண்ட இருந்து, படிம பாதம் வைத்த பரிசும், படிம பாதம் வைத்த பரிசும். திருச்சிற்றம்பலம்.